வணக்கம். திருஷ்டியை போக்கும் எலும்பிச்சம்பழம். கடை வைத்திருப்பவர்கள் திருஷ்டி கழிக்க பல வழிமுறைகள் இருந்தாலும் இந்த வழிமுறை மிகவும் பலனுள்ளதாகும். கடையை திறந்ததும் கடவுளை கும்பிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தினை இரண்டாக வெட்டி அதில் குங்குமம் தடவி வருவோர் கண் பார்வை படும்படி வைக்க வேண்டும். கடை மூடும் சமயம் அதை எடுத்து தலையை சுற்றி அதை இடம் வலமாக மாற்றி எறிய வேண்டும். அல்லது கடையை மூடும் போது ஒரு எலுமிச்சம்பழத்தில் கற்பூரம் வைத்து உங்களுக்கும் கடைக்கும் சேர்த்து சுற்றி அதை நசுக்கி இடவலமாக மாற்றி எறியுங்கள். மிக முக்கியம், யார் காலிலும் மிதிபடாத இடத்தில் போட வேண்டும். எலுமிச்சம்பழம் தீய சக்திகளை, திருஷ்டியின் பாதிப்புகளை நெருங்க விடாமல் செய்யும் எளிமையான திருஷ்டி பரிகாரம் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.